இப்படி நபிமார்களுடைய வரலாறுக்குள்ள போனோம்னா எல்லா நபிமார்களையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நினைவு கூறவும் செய்யலாம். அவங்களுடைய பெயரை சொல்லும்போது அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மலக்குமார்களுடைய பெயரை சொல்லி அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கு நன்மைகளை தான் அல்லாஹ் தஆலா எழுதுவான். தோள்களில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நிச்சயமா நன்மைங்கிற ஏடை நிறைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவாங்கிற உறுதியோட இன்ஷா அல்லாஹ் செயல்படக்கூடியவர்களாக இருக்கும். நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிப் நகரத்திலிருந்து வர்றாங்க. சொல்லடி கல்லடி அனைத்து வேதனையும் தாங்கியவர்களாக, பலம் இழந்தவர்களாக, தன்னன் தனியா தனித்தவர்களாக வந்து ஒரு மரத்தடியை வந்து அமர்றாங்க. அமர்ந்து அல்லாட்ட என்ன கேட்குறாங்க, யாரெல்லாம் நான் தாவத் செய்ய போனேன், என்னை இப்படி அடிச்சுட்டாங்களே அப்படிலாம் புலம்பலையே. என்ன சொன்னாங்க? ஏன் அல்லாஹ் என்னுடைய தைரியம் குறைந்து விட்டது, என்னுடைய வலு அவங்களை எதிர்க்கக்கூடிய வலு இல்லாமல் ஆயிடுச்சு, நான் பலகீனமாக இருக்கேன், என்னுடைய ஆற்றல் எல்லாம் எதுவுமே வேலை செய்யலை, ஏ அல்லாஹ் நீ மன்னிச்சிரு, அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுன்னு கேட்டாங்க. எனக்கு இப்படி ஆக்கிட்டியே, நான் தீன் பண்ணி போனதுக்கு எனக்கு இந்த அடியா, அப்படி இப்படின்னு அவங்க புலம்பல. எல்லாத்தையும் என்ன சொன்னாங்க, தன் மேல அவங்க திருப்பிக்கிட்டாங்க. அல்லாஹ் அதை பார்த்தா அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் வலுவை கொடுத்தான். மதீனாவுல போய் இஸ்லாத்தை பரப்பக்கூடிய வல்லமையை கொடுத்தான். அதே தாயிப் நகரத்துல போர் புரிஞ்சு வெற்றி அடைய வச்சான். அதே தாயிப் நகர மக்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பாக்கியங்களை கொடுத்தான். அப்ப அல்லாட்ட நம்ம பணிவோட நடந்துட்டா, எனக்கு ஏன் இந்த இது, எனக்கு ஏன் இது, நான் தானே கிடைச்சேன் உனக்கு, எனக்கு ஏன் இதை கொடுத்த? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளுக்கு என்னென்ன உறுப்புகள் நம்மளுக்கு தேவையோ அத்தனையும் கொடுத்து விடுறான். அதை அவன்கிட்ட போய் நம்ம கேட்குற துவா என்ன, யாரெல்லாம் அமானிதம் நீ கொடுத்த அதை உன்ட்ட அப்படியே உன்னை அதை ஒப்படைக்க நீங்கள் அருள் புரிஞ்சிருயா அல்லாஹ். இந்த துவாவை தான் நம்ம கேட்கணுமோ ஒழிய, எனக்கு போய் இப்படி நடந்துருச்சே, நம்ம என்ன, நம்ம யாரு, நம்மளால என்ன முடியும்? கண்ணை மூடிக்கிட்டோம்னா திறக்க நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. கண்ணை மூடினா திறக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அல்லாஹ் நாடாம குகைவாசிகள் 300 வருடம் தூங்குனாங்க. கஹ்ஃபு சூரா நம்ம இன்னைக்கு ராத்திரிக்கு ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த இதுல 300 வருடம் குகைவாசிகள் தூங்குனதாக வரலாறு இருக்குல்ல. இப்ப அந்த 300 வருஷம் அவங்க தூங்குனவங்கள அவங்க தூக்கத்துல அப்படியே கிடந்தா மண்ணு அரிச்சிரும். அதுக்கு அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிச்சு அவங்கள திருப்பி திருப்பி படுக்க போட்டுக்கிட்டு இருந்தான். திரும்ப திரும்ப அவங்கள என்ன செஞ்சான், திருப்பி விட்டுக்கிட்டு இருந்தான். எப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவன். அப்ப அவங்க நல்லோர்களோட போனதுனால அந்த நாய் என்ன செஞ்சுச்சு, அதுக்கு அல்லாஹ் தஆலா நாளைக்கு மனித உருவ ஆக்கி அதை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்புவான். நாயா போகாது.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு காலில் பட்டு நசுங்காம இருந்த எறும்பு என்ன செஞ்சுச்சு? அதோடைய சமுதாயத்தை காப்பாத்துனதுனால அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த எறும்பை சொர்க்கம் போக வைப்பான். அது சமுதாயத்தை காப்பாத்துனதுனால. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை தொழுகை ஏவுறதுக்கு பயப்படுறோம். சொன்னா என் கணவர் திட்டுவாரு, அது எங்க என் சொல் பேச்சு கேட்குது என் பிள்ளைய, தூங்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு. அந்த பிள்ளைய ஒரு 4 வயசு புள்ள 5 வயசு பிள்ளை இப்போ சுபுவுக்கு ஒவ்வொரு பிள்ளைய போகும்போது இந்த பிள்ளைக்கும் தாய் தானே எழுப்பி விட்டுருக்காங்க. ஒரு தரம்லாம் பனி, ஒரு பையன் தொழுகைக்கு கூட்டு போகிறாங்க, அது பனியாக இருக்குது, பனியில் வந்தாதான் அப்புறம் வெயில் தெரியும் அப்படின்னு அவங்க தந்தை சொல்கிறாரு. சின்ன பிள்ளை. அப்போ அப்படியும் ஒரு பக்கம் இருக்கு. ஏன் மொத்தமாக அது ரமலான் நிறைஞ்சது மாதிரி, தராவி நிறைஞ்சது மாதிரி, ஜும்மா நிறையிறது மாதிரி, பெருநாள் கொத்துபா நிறையிறது மாதிரி, ஏன் நம்ம ஆண்கள் எல்லாம் எங்கே போகிறாங்க, பெண்கள் எல்லாம் எங்கே? முசல்லா இப்போ நோம்புக்கு பிறகு முசல்லாக்கள் ரொம்ப ரொம்ப பேர் வீட்டில் மடித்து வைக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வணக்க வழிபாடு எல்லாமே கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவங்களே அவங்க எப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க, எனக்கு போய் இப்படி அடியே வாங்கினேன்னு சொன்னாங்களா? அதுபோல் அவங்களுடைய பணிவோடு அல்லாட்ட நம்ம கேட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இறக்கம் உள்ளவன். நம்மளை அழுக வச்சு பார்க்கறதுல அவனுக்கு ஏதாவது இருக்கா? நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுல அவனுக்கு ஏதாவது கிடைக்குதா? நம்ம அழுதுகிட்டே இருக்கிறதுல கிடைக்குதா? நம்ம கவலைப்படுறோம் கஷ்டப்படுறோம்டா, எதனால கவலைப்படுறோம் கஷ்டப்படுறோம்? தொழுக முடியலன்னு கவலைப்பட்டிருக்கோமா? கஷ்டப்படுறோமே, எதுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம்? காசு, பணம், சொத்து, சுகம். நான் இதை வச்சிருக்கேன், இதை நான் கொடுக்க மாட்டேன், அதை வச்சிருக்கேன், அவன் கொடுக்க மாட்டேன், இதுதானே. அது எவ்வளவுதான் இப்போ என்கிட்ட இருக்கு, நான் வச்சிருக்கேன், நிறைய வச்சிருக்கேன். நான் மகத்தானா யாருடைய பொருள்? என் பொருள் இல்லையே. என் கூட வர்றது என்னது? நான் செஞ்ச நல்ல அமல் தான் என் கூட வரும். அப்போ அந்த அடிப்படையில் அந்த அமல்கள் நம்ம கூட வரக்கூடிய அமல்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கணுங்கிற அந்த ஒரே உதிப்போட நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து நடக்கிறவங்க தான். ஏன்னா நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவை சொல்றவங்க தான், சொல்லிக்கிட்டே இருப்பவர்கள் தான், இனிமேல் சொல்ல போறவர்கள் தான். அந்த இறுதி முடிவு அந்த கலிமா வரும்போது நம்ம எப்படி இருக்கணும்? முஸ்லீமா இருந்த நாம மூமினாக மாறி அந்த கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முகத்தை பார்த்து கொண்டே கலிமா ஷஹாதாவை சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். தருவாங்கிற அந்த ஒரே நம்பிக்கை தான் நம்மளுக்கு. சரி, நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில வந்த சஹாபாக்கள் அவங்க கூடயே நிழலாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய துவா எப்படி இருந்துச்சு? அல்லாஹ் அந்த சிட்டுக்குருவியை போல என்னை படைச்சிருக்க கூடாதா? அதுக்கு எந்த கேள்வியும் இல்லையே. நீ எப்படி பறந்த, நீ எப்படி உணவு திண்ட, நீ கேட்க மாட்டியே, எனக்கு என்னைய கேட்பியே அல்லாஹ் அப்படின்றாங்க. வாயில கற்கரை போட்டு வாயில மூடிக்கிடுவாங்களாம். ஏன்னு கேட்டா வீண் பேச்சு வராம இருக்கணும், அதுக்காக அந்த கற்களை போட்டு. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வீண் பேச்சு, ஒவ்வொருத்தட்டையும் எத்தனை வகையான பேச்சுக்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். பேசுறதுக்கு தான் அல்லாஹ் நாவை தந்திருக்கான். அந்த பேச்சை கூட நன்மையின் பக்கம் திருப்பக்கூடிய பேச்சாக நான் சொல்லும்போது எனக்கும் கேட்கும்போது உங்களுக்கும் அல்லாஹ் அத்தகைய பண்பை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பான். ஏன்னா இப்போ பழமொழி சொல்லுவாங்க, சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு. கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். ஏன் அந்த பெண்ணுக்கு ஏன் சொல்றாங்க, ஆணுக்கு ஏன் சொல்லலை அப்படின்னா, ஒரு பெண் நினைத்தா அந்த வீட்டை சொர்க்கமாக்கலாம். அதே பெண் நினைச்சா நல்லா பாதுகாக்கணும், நரகமாகவும் ஆக்கலாம். நாம எந்த பெண்ணாக வாழ நம்ம பிரியப்படுறோம்? நான் என் மேல எந்த தப்பும் இல்லை, அவங்கெல்லாம் அப்படி நடந்தா நான் என்ன செய்வேன்? அது சொல்றதுல நம்மளுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அவங்கள்ட்ட இருந்து நம்ம எல்லாமே அனுபவிக்கிறோம். உணவுல இருந்து உடையில இருந்து எல்லாம் அனுபவிக்கிறோம். அந்த பிள்ளைகள்கிட்ட இருந்து எல்லாம் அனுபவிக்க ஆசைப்படுறோம். என் பிள்ளை அதை செய்யணும், என் பிள்ளை இதை செய்யணும் ஆசைப்படுறோம். அந்த பிள்ளைக்கு நம்ம எதை கொடுத்து வளர்த்தோம்? துனியாவை கொடுத்துருந்தா அந்த பிள்ளை துனியாதான். நம்ம மார்க்கத்தை கொடுத்துருந்தா, மார்க்கத்துடைய மாகுல் வந்துருச்சுன்னா அந்த பிள்ளை தாயை நேசிக்கும். தாயை நேசிக்கிற பிள்ளை அனைவரையும் நேசிக்கும். அப்ப அந்த வாய்ப்புள்ள அந்த பிள்ளைகளை, நம்ம குடும்பத்தை, நம்ம வரக்கூடிய சந்ததிகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் முகப்பத்தோட மார்க்கத்தின் பற்றோட வளர்க்கக்கூடிய தாய் தந்தைகளாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் பெண்களை பார்த்தேன், நரகத்தில் அதிகமான பெண்களை பார்த்தேன்னாங்க. அவங்க கண்ட சொர்க்க பெண்கள்ல நாமளும் இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. நரகத்துல அதிகமாக பெண்களை பார்த்தேன்னாங்க, நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லை, அவனை அனைவரும் நீங்க நான் நன்றி செலுத்த தவறியவர்கள் நாங்க. அந்த கூட்டத்தில் நம்ம சேராம அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக என்ற துவாவை நம்ம அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய மஜ்லிஸை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்வானாக, ஒப்புக்கொள்வானாக, கபுல் செய்வானாக என்று கூறி இந்த பயானை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம்
அலைக்கும் ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் அஷ்ரஃபல்.